வணக்கம். 14/12/2024 அமரர் முருகேசு தவமணி அவர்களின் திதியை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு மாதகலில் வசிக்கும் திரு வைத்திலிங்கம் முருகேசு குடும்பத்தினர் 30,000 ரூபா அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள்.
10 மாதம் என்னை சுமந்து என்றும் பகலிரவாக அருகிருந்து, 10 மாதம் என்னை சுமந்து என்றும் பகலிரவாக அருகிருந்து, நித்தம் என்னை காத்தவளே உன் நினைவை சுமந்தே வாழுகிறேன்.
ஆழ்கடல்தான் உங்கள் அன்பு, அதில் அலை போல் தவழ்ந்தோம் உங்கள் மடியில், தேன் போன்ற உங்கள் சிரிப்பில், அதில் நம் சினம் கூட அடங்கிவிடும். சில கணத்தில் உன்னடியில் கரம் கூப்பி வேண்டுகின்றோம், மீண்டும் இங்கே வாராயோ, இந்த கண்ணீர் வாழ்க்கை தேவையில்லை, உன் கருவறை ஒன்றே போதும் அம்மா. தவிக்கின்றோம், தவிக்கின்றோம் நாங்கள் இன்று உன் பிரிவால் மீண்டும் இந்த தரணியில் தவழ்வதும் என்றோ அன்பே.
10 மாதம் என்னை சுமந்து என்றும் பகலிரவாக அருகிருந்து, நித்தம் என்னை காத்தவளே உன் நினைவை சுமந்தே வாழுகிறேன்.
அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது மக்கள் வாழ உதவும் நிருவகம் மாதகல் கிளை. நன்றி.
10 மாதம் என்னை சுமந்து
மாதகல் மீடியா வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும்.
அந்நிய மண்ணில் வாழ்ந்தாலும் அம்மா எனக்காய் செய்தவற்றை, அந்நிய மண்ணில் வாழ்ந்தாலும் என் அம்மா எனக்காய் செய்தவற்றை, அந்நிய மண்ணில் வாழ்ந்தாலும் என் அம்மா எனக்காய் செய்தவற்றை என் நினைவோடு சுமக்கிறேன்.
மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
10 மாதம் என்னை சுமந்து
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள்.
கல்வி கற்றிட உதவி செய்தாய், என்றும் கருத்துடன் சுவையாய் உணவளித்தாய்.
மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
கல்வி கற்றிட உதவி செய்தாய், என்றும்.